சிலுக்கு போல ஒரு பொண்ணு, சவுக்கு போல அவ கண்ணு. சிலுக்கு போல ஒரு பொண்ணு, சவுக்கு போல அவ கண்ணு. தரையில் வாழுற மூணு, அவ நழுவி போகிற மீனு. தரையில் வாழுற மூணு, அவ நழுவி போகிற மீனு. தான தானனா தானா பொடு தான தானனா தானா, தான தானனா தானா பொடு தான தானனா தானா. டெய்லி ஸ்கூட்டியில வாரா, அவ பவனி போரா தேரா. டெய்லி ஸ்கூட்டியில வாரா, அவ பவனி போரா தேரா. என்ன கூட்டிக்கிட்டு போறா, என் லைஃப் போகுது ஜோரா. என்ன கூட்டிக்கிட்டு போறா, என் லைஃப் போகுது ஜோரா. தான தானனா தானா பொடு தான தானனா தானா, தான தானனா தானா பொடு தான தானனா தானா. என்ன பார்த்து ஸ்மைல் பண்ணுவா, கோல்டா அவ மின்னுவா. என்ன பார்த்து ஸ்மைல் பண்ணுவா, கோல்டா அவ மின்னுவா. லவ்வ ஒரு நாள் சொல்லுவா, குறும்பா என்ன கிள்ளுவா. அவ லவ்வ ஒரு நாள் சொல்லுவா, குறும்பா என்ன கிள்ளுவா. தான தானனா தானா பொடு தான தானனா தானா, தான தானனா தானா பொடு தான தானனா தானா.